ஒரு பாயிண்ட்ல பெண்கள் அதிகமாக இருக்கிறதுனால கொண்டாட்டங்களுக்கு பெரிதும் உதவியாக இருப்பது பெண்களே என்று ஏற்றுக்கொள்வீர்கள். தவளைக்கும் பொம்பளைக்கும் ரெண்டு இடம் தானே.
என்கிட்ட காதல் சொல்லி நாலு வருஷமா வெயிட் பண்ணியிருந்தாரு.
உங்க சார்
ஸ்கிரிப்ட்லாம் தரேன்னாங்க, அதனால தான் வந்தேன்.
ஓ, இது இவரோட பொண்டாட்டியா அப்படின்னு பாப்பாங்க. அப்பதான் அவங்க மூஞ்சில ஒரு சிரிப்பு வரும்.
என்னங்க, உங்க தம்பிக்கு, உங்க தங்கச்சிக்கு, உங்க அப்பாக்கு, உங்க அம்மாக்கு ஏன் உயிரோடு இருந்தால் வருகிறேன்னு சவுதியில இருந்து பாடுறாரு. என் கணவர் வந்து அவ்வை சண்முகி மாதிரி.
பண்டிகை என்ன சார் பண்டிகை? என்ஜாய்.
தப்ஸ்டர் அப்படி கூட நம்ம சொல்லலாம்.
இந்த
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்றார் வள்ளுவ பெருந்தகை. அத்தகைய பெருமைக்குரிய உழவர்களை கொண்டாடும் நன்றி திருநாளாம் இந்த பொங்கல் திருநாளாகும்.
இப்பதான் தலைப்புக்குள்ளே வாரீங்க.
ஏனென்றால் ஆ, ஆமா மேம்.
ஆ சரி சரி. நான் தலைப்பை அப்படிதான் பார்க்குறாங்க.
ஆ,
தலைப்பை பார்க்கும்போது ஒன்று எனக்கு தோன்றுகிறத சொல்லுங்க மேடம்.
இல்ல பொங்கல் மட்டும் இல்ல, பொங்கல், தீபாவளி எந்த பண்டிகையா இருக்கட்டுமே, பெண் குழந்தை ஃப்ரண்ட்ல வந்து நின்னுச்சுன்னா அது பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? இப்போ வந்து பொங்கலே வைக்கிறாங்க. பொங்கல் வைக்கிறது யாரு? ஆண்கள் வந்து எவ்வளவுதான் உதவி பண்ணாலும் பெண்கள் அந்த இடத்துல போய் நின்னு விறகு எடுத்துட்டு வந்து அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் வச்சு, ஆஹ் கஷ்டம் கஷ்டம் கிடையாது தலைவரே.
எவ்வளோ கஷ்டம்.
ஆஹ் காலையில எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சு நியூ ட்ரெஸ் போட்டு அழகழகா ஆஹ் வீட்டு கோலங்கள் எல்லாம் போட்டு அந்த பானையை டெக்கரேட் பண்ணி எல்லாம் பண்றது வந்து பெண்கள் தான். ஓகேவா? ஆண்கள் வந்து பின்னாடி இருந்து பண்றாங்க. ஒரு சில விஷயங்கள் இப்போ வந்து நம்ம இடையில சொன்னா கூட அவங்க யோசிப்பாங்க. கணவன்மார்கள் வந்து இப்போ டெக்ஸ்டைல்ஸ் இல்ல எங்கேயாவது போயாச்சுன்னா மனைவிக்காக வெயிட் பண்றாங்க அப்படின்ட்டு. உங்க மனைவியை அழகுபடுத்துறதுக்கு தான் நீங்க அங்க வெயிட் பண்றீங்க, கரெக்டா?
ஆ நல்லா கேளுங்க மேடம்.
இப்ப மனைவி வந்து அழகா இல்லைன்னா எங்கேயாவது கூட்டு போவீங்களா? இல்ல. இந்த மாதிரி நல்லா ட்ரெஸ் போட்டு அதுக்கு மேட்சிங்கா கம்மல், அதுக்கு மேட்சிங்கா எல்லாம் போட்டு கூட்டிட்டு போனாதான் மத்தவங்க வந்து பார்த்துட்டு ஓ இது இவரோட பொண்டாட்டியா அப்படின்னு பாப்பாங்க. அப்பதான் அவங்க மூஞ்சில ஒரு சிரிப்பு வரும். சரிதானே? இல்லையா?
யாருக்காக நாங்கள் மேட்சுக்கு மேட்சாக போடுறோம்?
யாருக்காக? எல்லாம் உங்களுக்காக தான்.
உங்களுக்காகத்தான் போடுறோம். அதை கூட புரிஞ்சுக்க முடியாம இருக்கீங்களே சார்.
டாஸ்க் நாங்க பண்றோம். ஒரே ஒரு வேலை பண்றது இல்ல. சமையல ஒரு பக்கம் பாக்குறோம், ஒரு பக்கம் குழந்தைய குளிக்க வைக்கிறோம், அவளுக்கு ட்ரெஸ்ஸை மாத்தி விடுறோம், அவளுக்கு லஞ்ச் பேக் பண்றோம், உங்களுக்கு காலையில டிஃபன் பேக் பண்றோம். எல்லாத்தையும் சகிச்சுட்டு அவ வந்து அவளோட ஈகோவே விட்டு கொடுத்துட்டு அந்த இடத்துல இருக்கா. சோ என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தான் சிறந்தவர்கள். தாய் தந்தைக்கு, அப்புறம் ஆண்கள் வந்து பார்த்தாச்சுன்னா அவங்களோட அம்மா அப்பாவுக்கு, அவங்களோட குழந்தைக்கு, அவங்களோட பொண்டாட்டிக்கு எல்லாருக்கும் எடுக்கிறாங்களா?
ம் நானும் நோட் பண்றேன்.
ஆனா எங்களோட அம்மா அப்பா அங்க ஒரு ஆள் இருக்காங்க, ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க.
ஆ ஒரு வார்த்தை வந்துச்சான்னு பாருங்க. ஒரு வார்த்தை கேளுங்க மேடம், நல்லா கேளுங்க.
ஆஹ் கரெக்ட் தானே?
எனக்கு அந்த கஷ்டம் இருக்கு.
அப்ப இந்த இடத்துல வந்து நாங்க கேட்போம், என் மாமியாருக்கு எடுத்தீங்களா, மாமியாரோட அக்காக்கு எடுத்தீங்களா, உங்க தம்பிக்கு எடுத்தீங்களா, தம்பியோட சம்சாரத்துக்கு எடுத்தீங்களா, எல்லாமே நாங்க கேட்போம்.
நல்லா கேளுங்க.
ஆனா அவங்க வந்து எங்க பக்க சைட்ல யாரையுமே கேட்க மாட்டாங்க. சோ எப்பவுமே பொங்கலுக்கு மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயுமே சிறந்தவர்கள் பெண்கள் தான்.
கேட்கவே மாட்டாங்க.
அழுகையை மறைக்கும் பெண்கள் ஒரு போதும் ஆணுக்கு நிகரில்லை, என்றுமே அவள் அவனுக்கு ஒருபடி மேல்தான் என கூறி என் சிற்றுரையை முற்றுரையாக்கி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு பயமா தான் இருக்கு. நாலு நாளைக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா என்ன பாருங்க, நேற்று ப்ரிப்பேர் பண்ணி இந்த போர்டு போட்டால் நாலு நாளைக்கு முன்னாடின்னா என்ன ஆயிருக்கும் பாருங்க. நல்ல ஒரு கேள்வி ஒன்று கேட்டாலும் நல்லா கேட்டீங்க. சார் வெங்கடாசலம் சார் வந்துட்டாரு.
அங்கேயே மணக்கு ஸ்கிரிப்ட்லாம் தரேன்னாங்க, அதனால தான் வந்தேன். பட் திடீர்னு கூப்பிட்டு உள்ள வச்சுட்டாங்க. ஓகே, எனிவே, மின்னல் கீற்றுகள்,
பண்டிகை சிறக்க ஆ சிறக்க காரணம் ஆண்களா பெண்கள்?
பண்டிகைகள் மின்னல் கீற்றுகள்.
கவிதை, சாரி சார். ஆ
நம்ம வாழ்க்கை வந்து ஒரு இருட்டு நிறைந்த பயணம். ஒரு பண்டிகை வரும்போது அது ஒரு மின்னல் கீற்று மாதிரி. கொஞ்சம் தூரம் நம்ம கூட பயண தூரம் தெரியும், அதில் நம்ம பயணப்படுவோம் அடுத்த பண்டிகையை நோக்கி. அப்படிப்பட்ட ஒரு பண்டிகையான இந்த பொங்கல் விழாவில் நம்ம எல்லாரும் சேர்ந்ததுக்கு மிக்க நன்றி. இவர் என்ன சொன்னாரு, இவர் என்ன சொன்னாருன்னு கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் கடைசியாக வந்தேன். உண்டா ஒன் டே உண்டான்னு கேட்டீங்கல்ல,
நான் கேட்கல சார், ஏ உங்கள் எதிரணி கேட்டாங்க.
எதிரணி கேட்டாங்க. நாங்கெல்லாம் வந்து every day is our day.
S,
பண்டிகை என்ன சார் பண்டிகை? என்ஜாய், ஓப்பன் the பாட்டில். இதெல்லாம் யாரு? நீங்க சொன்னீங்களா நாங்க சொன்னோமா?
ஓப்பன் the tumbler தான் சார் நமக்கு. டம்ளர் தான் வந்துட்டாங்க.
எங்க கம்பெனிலையும் பிளானிங்லாம் பண்ணுவாங்க. ஆனா பிளானிங்கிறது அந்த ஒரு விண்டோ வாங்குறதுக்கு, இன்னைக்கு பொங்கல் இது இது பண்ணணும்ட்டு. ஆனா ஆக்சுவலா வேலை செய்யறது பூரா ஆண்கள் தான். தம்பதியா போகணும் தம்பதியா போகணும்னு சொன்னீங்கல்ல, நீங்க மட்டும் தனியா போனா அதுக்கு பேர் தம்பதியா என்ன?
ஓகேங்களா? இல்லை இல்லை, வீட்டுக்காரர்.
ஆண்கள் வேணும்ல. கல்கி சொன்னார், யார் வரும்போது? வந்தியத்தேவன் வரும்போது. சும்மா இல்ல அவங்களாம், அவருக்காக பண்டிகை. சம்பந்தமே அதுக்கு சம்பந்தமா என்ஜாய் பண்றதை விட்டுட்டு வெங்காயத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலா நாங்க தான் ரியலி என்ஜாய் பண்றோம்.
சூப்பர் சார், நன்றி.
நன்றி.
சூப்பர்.
குழலினிது யாழினிது தமிழே உன் பெயர் இனிது, பூ மணக்கும் பொருள் மணக்கும் உன் பெயர் சொன்னால் வாய் மணக்கும், சிந்தனை ஊற்றே உனக்கு என் வந்தனைகள் என்று தமிழன்னையை வணங்கி மற்றும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். நடுவர் அவர்களே, இன்றைய தலைப்பு என்ன?
சொல்லுங்க மேடம். தலைப்பு ஆண்களா பெண்களா பண்டிகை அதிகம் சிறப்பு,
ஆண்களா பண்டிகைகள் சிறக்க, அதிகம் சிறக்க, பண்டிகைகள் சிறக்கிறது வந்து பெண்கள்.
அவ்வளோ.
நானும் ஒரு பெண் தான், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
அப்போ இந்த அணி தான் ஜெயிச்சிச்சா?
பெரிதும் பெரிதும்னு ஒரு டேஷ் போட்டிருக்கீங்க பாருங்க, அண்டர்லைன் பண்ணுங்க, அண்டர்லைன் பண்ணுங்க.
ஃபில்லப் பண்ணிட்டோம் அது பெரிதும்.
பெரிதும் சிறக்க, அது ஆண்கள் தான். இதுக்கு நீங்க பட்டிமன்றம்லாம் வைக்கவே வேணாம்.
அப்படி ஆ தேவையில்லை,
இந்த தலைப்பை கேட்டவொடனே பெரிதும்னா ஆண்கள்னு தலைப்பை கொடுத்துட்டு தீர்ப்பு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் நடுவர்.
போய்கிட்டே இருக்கலாம். ஆ
இதுக்கு வந்து இந்த பெண்கள்லாம் இவ்வளவு அலங்காரம் பண்ணி அழகா அலங்காரம் பண்ற வரைக்கும் பொறுமையா வீட்டுல காத்திருந்து அவங்கள கார்ல ஏத்தி இது வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திருக்காங்கன்னா இதுக்கு யார் காரணம்? முதல்ல சொல்லுங்க. ஆண்கள் தான் காரணம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னெல்லாம்
இது தப்பா நினைச்சுக்க கூடாது. என் கணவர் வீட்டுல இருந்து என்னோட குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்காரு, நீ போமான்னு என்ன அனுப்பி வச்சிருக்காரு.
பேசுறதுக்கு தப்ஸ்டர் அப்படி கூட நான் அம்மா நிறுத்தி பேசிட்டு வாமா.
பாருங்க, இந்த இந்த யாரு இந்த தியாக உணர்வு வேற யாருக்குங்க வரும்?
வரணும்.
இப்போ சமீபத்துல இங்க நிறைய சங்கங்கள்ல வந்து பொங்கல் திருவிழா நடந்துச்சு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன பாருங்க. அதுக்கு ஃபுல்லா இரவு பகல் பார்க்காம பல நாட்கள் வந்து பிளான் போட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணி என்னென்ன எங்கெங்க வாங்கணும் எல்லாம் பண்ணது யாருங்க? எல்லாம் ஆண்மகன் தான்.
ஆண்கள்
ஆண்மகன் இல்லாம அந்த அவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான பொங்கல் விழா எங்கேயுமே நடக்காது. இதுக்கு பண்டிகைகள்னாவே இந்த ஆண்கள் இல்லாம எந்த பண்டிகையுமே சிறக்காது. பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பொதுவா சீர்வரிசை, தீபாவளி பொங்கல்னா தீபாவளி சீர் சொல்லுவாங்க, பொங்கல் சீர் கொண்டு வரணும் என்ன. பிறப்பு முதல் இறப்பு வரை பெண்கள் பெண்களுக்கு வந்து சீர் வருங்க. அப்ப த தகப்பன்ட்ட இருந்தோ தந்தைகிட்ட இருந்தோ அண்ணன் கிட்ட சகோதரர்கிட்ட இருந்து சீர் வந்துதான் அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். சீர் வரலன்னா அந்த புகுந்த புகுந்த வீட்டுல நம்மளுக்கு என்ன மதிப்பு இருக்கும்? நம்ம புகுந்த வீட்டுல ஒரு மதிப்போட ஒரு கெத்தா வாழ வைக்கிறது நம்ம சகோதரர்களும் நம்ம த தந்தைகள் தான். அத்தை சீர் ஆத்தோட போயிடுமா, மாமன் சீரு மலையோட போயிடுமா, மலையை மிஞ்சுமா. ஆஹ் சகோதரன் சீர் அனைத்தையும் சகலத்தையும் மிஞ்சும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் தான் நம்ம சீர் கொண்டு வந்து சீரும் சிறப்புமா இந்த பெண்களை வாழ வைக்கிறது ஆண்மகன்கள் தான். நீங்க பெரிய கைத்தட்டல்கள் கொடுக்கலாம். ஏன்னா உங்க கூட பிறந்தவங்களா ஒரு அண்ணன் வரும், அதை போயிட்டு நம்ம கணவர்கிட்ட சொல்லுவோம், எங்க இந்த பட்டு வாங்கணும் அந்த பட்டு வாங்கணும்ட்டு. ஆனா அதுக்காக கணவன் எவ்வளவு கஷ்டப்படுறான் சொல்லுங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அல்லல் பட்டு அப்படி அத்தனை பட்டு பட்டு தான் அவன் வந்து உங்களுக்கு பட்டு எடுத்து கொடுக்குறாங்க.
அதுதான் பட்டு.
ஆனா அந்த பெண்களுக்கு வாங்குறதுல தாங்க சந்தோஷம்.
That's why we called பட்டு.
ஆமா, பெண்களுக்கு வாங்குறதுல தான் சந்தோஷம். நகை வாங்கணும், புடவை வாங்கணும், பூ வாங்கணும், எல்லாம் வாங்கணும் பெண்களுக்கு. ஆனா ஆண்களுக்கு கொடுக்கறதுல தாங்க சந்தோஷம். தங்கம்னு சொல்லலாம். நம்ம நாங்கெல்லாம் வந்து பெண்கள்லாம் தங்கத்துக்கு மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. கலப்படமான தங்கத்தை நம்ம விதவிதமா போட்டுக்கிறோம். ஆனா ஆண்கள் வந்து தங்கமே போடாத சொக்க தங்கம். குணத்தை பாத்தீங்கன்னா
என்ன சொல்றீங்க? எல்லாம் வானத்தை போல சொக்க தங்கம் விஜயகாந்த் மட்டும்தான் சொல்லலாம்.
அதனால சிங்கத்தை ஏன் காட்டு ராஜான்னு சொல்றாங்க?
எனக்கா சிங்கத்தையும் காட்டுறாங்க.
ஆமா
ரெண்டு மார்க் கொஸ்டினா மேடம், நாலு மார்க்கா? இந்த சின்ன கேள்விக்கெல்லாம் நீங்களே பதில் சொல்லலாம்.
சரி, நானே சொல்லிடுறேன். சிங்கத்தை ஏன் காட்டு ராஜான்னு சொல்றாங்க?
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க.
வேற எந்த அணி விலங்குக்கும் அது பயப்படாது, சிங்கம் மாதிரி இருக்கும். ஆனா அது அது பயப்படுற ஒரே ஒரு விலங்கு இருக்கு, அதோட மனைவி பெண் சிங்கம். ஏன் ஆனதா?
பெண் சிங்கம் தான் சொல்றாங்க உள்ள இருந்து.
அதான் பெண் சிங்கம் வந்து அதை விட வலிமையானது அப்படின்றது காரணத்துக்காக இல்லவே இல்லை. பெண் சிங்கத்துக்கு மேல இந்த ஆண் சிங்கம் வந்து அளவு கடந்த அன்பு, காதல், பாசம் வச்சிருக்கோம். சோ அந்த ஒரு அளவு கடந்த அன்பு பாசத்தினாலதான் கட்டுப்படும் பெண் சிங்கத்துக்கு, அதோட வலிமைக்கு கிடையாது. அதையெல்லாம் தப்பா புரிஞ்சுக்காதீங்க. அதனால ஆண் வந்து ஆஹ் அதனால ஆண் வந்து எந்த இடத்துலயும் சிங்கம் அதெல்லாம் கிடையாது.
தப்பா தப்பா புரிஞ்சுக்காதீங்க, கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க.
வீட்டுல வந்து அவன் எப்பயுமே அன்புக்கு அடிமை.
புலிதான் வெளியும் புலிதான்.
ஆமா, ஆண் வந்து எப்பயுமே சிங்கம். ஆண் இல்லாத நிகழ்ச்சி, பண்டிகை, வாழ்க்கை எதுவுமே சிறக்காது. பதினாலுல எனக்கு இங்க அக்டோபர் மாசம் அப்ப டெலிவரி ஆச்சு, மூணாவது குழந்தை. அப்ப அம்மா ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. வந்து ஒரு முப்பது நாள் இருந்தாங்க. அவங்களால முடியல.
உடம்பு திடீர்னு முடியாம போயிடுச்சு, போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கணவர் தான் அதுக்கப்புறம் பாக்குறாரு. ஏ ரெண்டு குழந்தை ஆல்ரெடி எனக்கு இருக்கு, ஒரு ஸ்பெஷல் சைல்டு வேற, அதுல வந்து மூணாவது குழந்தை. நான் ஒரு ரூமுக்குள்ள தான் இருக்கிறேன். என்னை வந்து டாக்டர் வந்து ரெஸ்ட் எடுக்கணும், குழந்தையோட இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ என் கணவர் வந்து அவ்வை சண்முகி மாதிரி பெண் வேடம் தான் இடல, ஆண் மாதிரி வேலைக்கு போயிட்டு வந்தாரு. வீட்டுக்கு வந்து பெண் மாதிரி எல்லா வேலையும் பார்த்தாரு, குழந்தையும் பார்த்தாரு, என்னையும் பார்த்தாரு, ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்தாரு. அப்ப வந்து எனக்கு ஒரு தாயுமானவனா தெரிஞ்சாரு. ஒரு ஆணுக்குள்ள ஒரு பெண்ணா, அதெல்லாம் ஒரு ஆண் மகனால மட்டும்தாங்க அதெல்லாம் பண்ண முடியும்.
அருமையான
இந்த மாதிரி ஆண்கள் இருக்கிறதுனாலதான் நம்ம வாழ்க்கையே சிறக்குது. ஏன் பண்டிகை சிறக்காது? அன்னைக்கு அந்த வருஷம் தீபாவளி என் குடும்பத்தோட என் கணவர் தான் எல்லாத்தையும் எடுத்து பண்ணி பண்ணாரு. இன்னமும் அந்த தீபாவளி என்னால மறக்கவே முடியாது. அது வந்து என் வாழ்க்கையில ஒரு சிறப்பான தீபாவளின்னு நான் சொல்லுவேன்.
அருமை அருமை.
இப்போ காதல் தோல்வி வந்துச்சுன்னா ஆண்கள்லாம் தாடி வச்சுக்கிட்டு பைத்தியமா திரியிறாங்க இல்லையா?
பைத்தியம்.
ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. என் ஆமா அப்படியே வந்து பெண்கள் மேல பைத்தியமா திரிஞ்சிட்டு இருப்பாங்க அப்படி.
நீங்க பேசுறது ஆண்கள் அடிமைதான். ஓ, அப்படி அந்த பைத்தியம்.
ஆனா எந்த பொண்ணாவது காதலிச்சுட்டு தாடி தாடிய வேணாம் பைத்தியமா
நோ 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 டைட்டானிக்லயே ரோஸ் எஸ்கேப் மேடம்.
யாராவது
டைட்டானிக் ஆ காதல் படத்துல பரத், அந்த லேடி, அந்த சந்தியா எஸ்கேப், பரத் தான் பைத்தியம்.
ஆமா சோ பாருங்க, ரொம்ப தாடி.
நித்யானந்தா மாட்டினார், ரஞ்சிதா எஸ்கேப்.
காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் நான் அப்படின்னு சொல்லிட்டு
சார் வீட்டில் இருக்காரு, நீங்க பாடுங்க. என்னோ
என்கிட்ட காதல் சொல்லி நாலு வருஷமா வெயிட் பண்ணியிருந்தாரு.
உங்க சார்
ஏன் சார் நானும் பதிலே சொல்ல நாலு வருஷம்.
இந்த பாட்டை பாடினாரு.
ஆமா, நாலு வருஷம் கழிச்சு காதல் வந்தா சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன்னு சவுதியில இருந்து பாடுறாரு.
சூப்பர் சூப்பர்.
எனக்கு கடிதம் போட்டு அந்த கடிதத்தை நாலு வருஷம் வந்து நான் வந்து கலங்கவே இல்லை. இந்த மனுஷன் ஒண்ணும் இல்லைன்னு பண்ணிடணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நானு.
அந்த ரெண்டு வரியில கலங்கிட்டீங்க.
ஆமா, அந்த பாட்டும் அந்த ஒரு கடிதத்தோட வந்து என்னை வந்து அப்படியே உருக்கிடுச்சு. அன்னைக்கு தோத்தவ தான் இன்ன வரைக்கும் நான் தோத்துட்டு தான் இருக்கேன். என் வீட்டுக்கார்ட்ட அவர் தான் ஜெயிச்சுட்டு இருக்காரு.
அருமை,
பாசத்திலையும் அன்புலையும் நேசத்திலையும் டேக் கேர் பண்றதுலயும் குழந்தைங்களை பாத்துக்கிறதுலயும் எல்லாத்துலயுமே சரி, நான் அவரை வெல்லவே முடியல. என் குழந்தை வந்து எல்லாத்தையுமே சிறப்பா செய்வாங்க. ஆண்கள் இருக்கும் பொழுது அது மேலும் சிறப்படையும் சொல்லலாம்.
சூப்பர். இதோட நேரம் திருவிழா.
திருவிழா
ஆ வாங்க, இப்பதான் திருவிழாவுக்கு வராங்க.
திருவிழா அப்படின்னு ஏன் சொல்றாங்க? திருன்னா யாரு?
ஆண்
ஆணை குறிக்கும். திருமதி விழான்னு சொல்லிருக்கலாமே. திருமதி விழான்னு சொல்லியிருந்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும்?
கை தட்டுங்க சார். நான் இவ்வளோ நாளாக தமிழ் படிச்சேன் மேடம். எனக்கு எங்கள் டீச்சர் எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா, திருவிழா என்பதன் பெயர் காரணம் தமிழன் விழாதிருக்க வேண்டும் என்பதனால தான் விழாதரு திருவிழான்னு மாறிடுச்சு. நாங்கள் ரெண்டு மார்க் வேறு வாங்கினேன். சும்மா சொல்கிறேன்.
திரு அப்படியே திருமதின்னு வச்சிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும்?
ஏங்க வைக்கல செந்தமிழ் செல்வி மேடம்? ஏன் வைக்கல?
ஏன் வைக்கல பாருங்க.
அதோட முடிச்சிட்டீங்கன்னா அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க. வாங்க பதில் சொல்ல.
இல்லனா செந்தமிழ் செல்வியா இல்ல லட்சுமியா தேன்மொழியா அவங்களான்னு சொல்லிட்டு போட்டி போட்டு யாரு பேர்ல திருவிழா வைக்கணும் அப்படி போட்டி வந்துடும்.
பார்த்தீங்கன்னா உங்க பேர் அவ்வளோ கஷ்டமா இருக்குங்க.
திருன்னு வச்சதுனால ஆண்மகன் வந்து எப்பயுமே விட்டு கொடுத்து வாழ்பவன். அவன் அதை அதுக்கு மேல அதுக்கு மேல.
போனா போகுது. ஆ
ஆனா பெண்ணுக்கு திருமதி விழான்னு வச்சிருந்தீங்கன்னா இப்ப என் பேர் வரணுமா உன் பேர் வரணுமா என் பேர் வரணுமான்னு அங்கேயே கொலை அடி சண்டை வந்திருக்கும்.
வந்துருக்கும். இதோட கடைசி கடைசி பத்து கடைசி கடைசியாக ஒரு கருத்து இதோட நிறுத்து.
அதனால பத்தி பேசுறேன் இல்ல உமன், உமன்ல வந்து மேன் சொல்றாங்க இல்லையா, உமனுக்குள்ள எம்ஏஎன் மேன் இருக்கு. எல்லாம் சொல்லுவாங்க ஆணுக்குள்ளதான் பெண் அடக்கம்னு. இல்ல, அந்த மேனை எடுத்துருங்களேன், டபிள்யூஓ ஏதாவது அர்த்தம் இருக்கா?
ஊஹூ தான் இருக்கும்.
ஊதிட்டா ஊதிட்டா போதும், ஏதாவது அர்த்தம் இருக்கா?
சங்கு
ஒண்ணுமே இல்ல. அதே மாதிரி ஷீ, ஷீக்குள்ள ஹீ இருக்கு.
கீ எடுத்துருங்க.
பெண்ணுக்குள்ள ஆண் அடக்கம்னுவாங்க, ஹீயை தூக்குங்க, எஸ் ஒண்ணும் இல்ல.
எஸ்
ஃபீமேல், ஃபீமேலுக்குள்ள மேல் இருக்கு, பெண்ணுக்குள்ள ஆண் அடக்கம், மேல தூக்குங்க, ஒண்ணுமே இல்ல.
சொல்ல முடியாது இப்போதைக்கு.
அந்த மாதிரி தாங்க ஆண் இல்லை என்றால் பெண்ணின் வாழ்க்கை பெண் பெண்ணின் வாழ்க்கை முழுமை முழுமை பெறாது.
ரெண்டு பாயிண்ட்டை தூக்கிட்டு முடிவுக்கு வந்துருங்க. வராது.
பண்டிகையும் அதே தாங்க, மேலும் சிறக்காது.
சூப்பர்.
தந்தையும் அந்த விழாக்கள்ல ஒரு தீபாவளி ஒரு பண்டிகை இல்லைன்னா எவ்வளவு ச- ஆமா, கொஞ்சம் வருத்தமா இருக்கும்.
எங்களுக்கு எங்க மேடம் இருக்கு. கஷ்டம், எவ்வளோ கஷ்டம் நடுவராக இருக்கிறது, எவ்வளோ ஆண்மகன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். வேற மேடம் ஏதாவது கடைசியாக ஒரு கருத்து இருக்கா?
இல்ல இவங்களுக்கு எதிர் பாயிண்ட் வச்சிருந்தேன் அது
இல்லை மேடம், அது வந்து நம்ம சிவனேசன் சார் வந்து ரெண்டாவது பட்டிமன்றம் தொடர்ச்சி பார்ட் டூ.
சரி.
இப்போ அதான் ஃபேஷன் ஆகி போச்சு இல்லையா? அயலான் பார்ட் டூ மாதிரி வரப்போதான் நம்ம அப்போ பார்த்துக்குறோம்.
ஓகே, ஆண்களே ஆண்களே நீங்க தீர்ப்பு சொல்லுவீங்கன்னு முழு மனதுல உட்காரு.
நம்பி உட்காருங்க, அப்பதான் நான் பேச முடியும்.
நன்றி, வாய்ப்பிற்கு நன்றி.
வேற மாதிரி தான் வாழ்த்தலான்னு இருந்தேன். ஆண்கள் எல்லாம் பைத்தியம் என்று சொன்ன சாந்தினி அணியினரே,
சாந்தினி அணினே வச்சுட்டீங்களா? நடுவில் அமர்ந்திருக்கும் வாசுகி அணியினரே,
பௌர்ணமி நிலவாய் பால் போன்று பளபளக்கும் நடுவர் அவர்களே,
வீட்டுக்காரர் இருக்காரான்னு பாருங்க சார், கொஞ்சம் பாருங்க ப்ளீஸ். கிளம்பிட்டாரா? அவர் நேரம் ஹோட்டலை விட்டே ஓடி இருப்பாரு.
பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பார்த்து சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ, இவ மங்கையடி ஹே தையந்தைய தக்கு தையந்தா அப்படின்னு இல்ல அப்படின்னு பாட்டு பாடி குலவி போட்டு கொட்டடிச்சு பண்டிகையை மட்டும் இல்லாம தீபாவளி, ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம், கார்த்திகை தீபம், சரஸ்வதி பூஜை, மூச்சு வாங்குது.
ஓ தைய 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 அது நாங்க பாடிடுறோம் மேடம். அது அது வராது.
இது எல்லாத்துக்கும் நாங்க அவ்வளவு பாடுபட்டு பண்ணா பண்டிகை சிறக்க பெரிதும் காரணம் ஆண்களாம். இது எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க.
இருக்கிறார்.
சிவனேசன் தம்பி சொன்னாரு, ஆண்கள் தான் எல்லாம் போய் வாங்கிட்டு வராங்களாம். கொரோனா டைம்ல ஆண்களும் போல பெண்களும் போல என்ன பண்ண, ஆன்லைன். உடனே அதுவும் ஆன்லைன் தான் கேட்காதீங்க, பெண்லைன்னு ஒண்ணும் கண்டுபிடிக்கலங்க, சரிங்களா? ரெண்டாவது அப்புறமா சொன்னாங்க, ஆண்கள் தான் வந்து இறக்கி விடுறாங்க. இப்பதாங்க அந்த ப- அம்மையார் கிட்ட பேசினேன், அவங்க டிரைவிங் லைசன்ஸ் கத்தார்ல எடுத்துட்டாங்க. எல்லா இடத்துக்கும் அவங்க தனியா போவாங்க. அம்புட்டும் போய்
அதனாலதான் பட்டிமன்றத்துக்கு முன்னாடி பேசாதீங்க, பாயிண்ட் எல்லாம் சொல்லாதீங்கன்றேன். ஆ, நீங்க சொல்லுங்க மேடம்.
இப்பதான் சொன்னாங்க, நானே டிரைவ் பண்ணி வந்துட்டேன், அண்ணன் இன்னொரு மீட்டிங்க்கு போயிருக்காருன்ட்டு. பாத்துக்கோங்க, பூரதெல்லாம் ஃபுல்லா பொய்.
இல்ல, நான் பதில் சொல்லிக்கிறேன் மேடம்.
ஆண்களை பைத்தியம் சொல்லியிருக்கிறாங்க ஆண்கள் அணியினரே. நாங்க எதுவுமே உங்களை சொல்ல, உங்க சைடே உங்க கோல் வந்து. அடுத்தது கொழுத்து கொழுத்து சிவந்த கையாம். அது என்னங்க, உங்க தம்பிக்கு, உங்க தங்கச்சிக்கு, உங்க அப்பாக்கு, உங்க அம்மாக்கு. ஏன் குழந்தையா, மாமனாரு, மாமியாரு, குழந்தைங்க எங்க வீட்டுல பொங்கல் கண்ணுக்கு தெரியாதா?
கொழுந்தன், நடுவர், நடுவர்லாம் சேருங்க அதுல.
ஆ, உங்க வீட்டுக்கு மட்டும்தான் கை சிறக்குது, எங்க கை சிறக்காத நீங்க செஞ்சா இது நீங்க
மேடம் அவங்க தான் ஒரு தடவை தான் பைத்தியம்னு சொன்னாங்க. நீங்க வந்து அதை அழுத்தி அழுத்தி சொல்லி ஆ சொல்லுங்க மேடம்.
எங்க வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரர் நேரா திட்ட முடியாது இல்லையா?
கொழுந்தன். ஆமா ஆமா ஆமா. ஓ அப்படி.
அப்புறம் சாந்தினி சொன்னாங்க, சொக்க தங்கமா பூராவும் விஜயகாந்த் விஜயகாந்த் சார் படம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இல்லைங்க, எங்க அண்ணன் கிட்ட திரு செந்தமிழ் செல்வன் அவங்க வீட்டுக்காரு அண்ணன் கிட்ட தீபாவளிக்கு ஒரு ஒட்டியானம், பொங்கலுக்கு ஒரு நெத்திச்சூட்டி அப்படின்னு எல்லாத்துக்கும் வாங்கிட்டு பெண்கள் சிறப்பா கொண்டாடுறாங்கன்னு ப்ரூஃப் பண்ணிட்டு இப்பதான் ஆண்கள் தான் கொண்டாடுறாங்க சிறப்பா அப்படின்னு எம்முட்டு போய்
அவங்க ஒட்டியான வாங்கின மேட்டர் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு?
Facebookல போட்டிருந்தாங்க நடுவர்களே, அதை வச்சுதான் நான் கண்டுபிடிச்சேன்.
அப்படி ஃபாலோயர்ஸ்
இல்லை எனக்கு எப்படி தெரியும்? நாங்க சுமாரான நாளே சூப்பரா வச்சு செய்வோம். சூப்பரான பொங்கல் தீபாவளி பண்டிகை எல்லாம் சுப்ரீமா வச்சு செய்வாங்க. ஆனா ஆண்களுக்கு எல்லா நாளும் சாப்பாடு தூக்கம், சாப்பாடு தூக்கம், ரிப்பீட் இதான் நடக்குது. ஒவ்வொரு பெண்மணியும் கேட்டு பாருங்க, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை என்னம்மா பண்றாங்க லீவ்லன்னு, அவங்க பண்ற ஒரே வேலை இந்த ரெண்டு மட்டும்தான். சரிங்களா? சரி, நம்ம எல்லாம் இப்ப வந்து கத்தார்ல இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில இல்ல வந்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் கொஞ்சம் உயர்ந்திருக்கு. ஆனா சாமானிய பெண்கள், சித்தாளு, கட்டிட வேலை செய்யறவங்க, கூலி தொழிலாளி பெண்கள்லாம் பாருங்களேன், தீபாவளி ஃபண்டு, பொங்கல் ஃபண்ட்லாம் போடுறாங்க. யாருன்னா ஜென்ஸ் போட்டு நீங்க பாத்திருக்கீங்களா? கிடையாது. எதனால? அவங்களுக்கு அந்த டைம்ல ஒரு வருமானம் வரும். ஒரு ஸ்வீட் பாக்ஸ், ஒரு பட்டாசு, ஒரு குண்டு மணி தங்க தங்கமாவது வாங்கணும்னு சிறு துளி பெருவெள்ளம். எதனால அவங்க செய்யறாங்க? சிறப்பா கொண்டாடணும்ட்டு. அதுக்காக தான் அவங்க செய்யறாங்க இல்லைங்களா? உங்களுக்கு ஒரு பிளானிங்கும் கிடையாது, ஒண்ணும் கிடையாதுங்க. இப்ப இந்த ஒவ்வொருத்தரும் அவங்க சாரி இந்த பாருங்க, இவங்க பிங்க் கலரு, இவங்க பச்சை, அவங்க பீச்சு.
உங்களையும் அவங்க டீம்ல சேர்த்துட்டாங்க.
ஆண்கள் பாருங்க எல்லாமே டல் கலரா தான் இருக்கும்.
வந்து ஆண்கள் வந்து என்ன சொன்னீங்க? பைத்தியம்னு சொன்னாங்க.
ஆ, பைத்தியம். Thanks நடுவர் அவர்களே. இந்த நோட்டீஸ் நோட்டீஸ் பாயிண்ட் நடுவர் அவர்களே.
I will I will note noted.
ஆமா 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 ஆமா. ஏன்னா நீங்களும் ஒரு பெண்ணு தான். நீங்க வந்து ஆணுங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா அப்ப உங்க வீட்டுல என்ன ஆகும்னு பாத்துக்கோங்க.
அந்த என்கிட்ட அந்த பேப்பரை திருப்புற வரைக்கும் நான் ஒரு கனெக்ஷனுக்கு தான்.
ஆமா ஆமா நடுவர் அவர்களே, அதாவது அஹ், பண்டிகைகள் சிறப்பாக மகிழ்வுடன் பங்கு பெறத்துக்கு பெண்களே பெண்களே பெண்கள் என்று இந்த உரையை, ஏன்னா நடுவர் ரொம்ப பதறாங்க,
திருப்பிட்டாங்க.
மேல அந்த கயிறை யாருக்கிட்ட கொடுப்பாங்க தெரியுமா? அந்த பெண்ணினுடைய சகோதரன்ட்ட கொடுப்பாங்க, தன் மனைவியினுடைய சகோதரன்ட்ட கொடுப்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, இது வெறும் கயிறு இல்லை, உன் தங்கையினுடைய தாலி கயிறு. தம்பிகிட்ட கொடுத்தா விட்டுருவான், சொந்த தம்பிகிட்ட கொடுத்தாலே விட்டுருவான், போய் தொலைடா, உனக்கு சொத்தும் கிடையாது ஒன்றும் கிடையாது. ஆனால் அவருடைய மனைவியினுடைய தம்பிகிட்ட கொடுப்பாங்க. அந்த தாய்மாமன் சீர் பற்றி குறிப்பாக சொன்னாங்க பாருங்க. அதாவது அது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை சார். தென் தமிழகத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வந்து உணர்வு பூர்வமான ஒரு விஷயங்க. விஜயகுமார் ராதிகா நடிச்சிருப்பாங்க. படத்தோட பேர் சொல்லுங்க பார்ப்போம், எனக்கு மறந்துருச்சு, அதனால தான் உங்களை கேட்டேன். கிழக்கு சீமையில பின்னாடி வண்டியில வருவார். அந்த பாடல் நீங்க கேட்டிருக்கீங்களா? நான் கொஞ்சம் சுமாரா பாடும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. தாயி விருமாயி மனசு மருகுதம்மா, உழுத புழுதியிலும் மோகமே தெரியுதம்மா, தங்கம் போல் நான் வளர்த்த பிரிய கண்டு கத்தாலம் காட்டுக்குள்ள காடைகளும் கதறுதம்மா, வாசப்படி கடக்கையில வரலைய பேச்சு, பள்ளப்பட்டி தாண்டி புட்டா பாதி உசுர் போச்சு.
பாடி
தட்டுங்க, ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் பாட்டு பிடிச்சிருக்கு. பொண்ணு பாடுறாங்க அண்ணனை பார்த்து. அண்ணே போய் வரவா, அழுது போய் வரவா, மண்ணே போய் வரவா, மாமரமே போய் வரவா, அணில்வால் மீச கொண்ட அண்ணே ஒன்ன விட்டு புலிவால் மீச கொண்ட புருஷனோட போய் வர, சட்டப்படி ஆம்பளைக்கு ஒத்த இடம் தானே, தவளைக்கும் பொம்பளைக்கும் ரெண்டு இடம் தானே. உணர்வுபூர்வமான ஒரு பாடல். இப்ப தட்டலாம். பல்லவி ஆண் வந்து அன்பை வெளிப்படையா காட்ட மாட்டான் சார். இவங்க சொன்னாங்கல்ல, வேலையெல்லாம் நாங்க செய்யறோம், வேலையெல்லாம் நாங்க வெளிப்படையாவே ஆண்கள் வந்து காட்ட மாட்டாங்க. நான் வந்துட்டாங்க என்னதே வேலை பார்க்குறாங்க. அவங்க இந்தியாவில் இருக்கவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, நம்ம ஏதோ வீட்டுக்கு பின்னாடி மரம் வச்சிருக்கோம், அதுல பணமா காய்க்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா நம்ம சொந்தக்காரங்க. வெளிநாட்டுல இருந்துட்டு பொங்கல் பண்டிகைக்கோ தீபாவளிக்கோ போகலைங்கிறது பெரிய விஷயம் கிடையாது சார். ஆனா சென்னையில இருந்துட்டு எத்தனை பேர் போகாம இருக்காங்க தெரியுமா சார்? வறுமையின் காரணம், அங்க உட்கார்ந்துருக்கிறது தான் காரணம். ஒரே ஒரு கருத்து சொன்னா எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்குவீங்கன்னு நினைக்கிறேன். யூ இந்த ரீல்ஸ்ன்னு நினைக்கிறேன், அதுல இப்போ ஒரு வீடியோ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. என்னன்னா, ஒருத்தர் சைக்கிள்ல இந்த பொங்கலுக்கு தேவையான பானைகளை, பாத்திரம், இந்த ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு தலையில ஒரு கரும்பு கட்டு வச்சுட்டு ஒரு அப்பா போறாரு. பாத்துறீங்களா? எத்தனை பேர் அந்த வீடியோ பார்த்தீங்க சொல்லுங்க? ஒரு வாட்டி நம்ம அப்பாவை நினைச்சு பார்த்தோமா இல்லையா? அவர் இப்போ மட்டும் இல்லையா சார், இப்பதான் நமக்கு கையில கேமரா வந்துருச்சு, பொசுக்குன்னு எடுத்து போட்டு விட்டோம். ஆனா அந்த காலத்துல இருந்து அவர் பண்ணிட்டு இருக்காராம். குழந்தை அந்த பெண்ணை என்னைக்கு திருமணம் பண்ணி கொடுத்தாரோ ஒவ்வொரு பொங்கலுக்கும் இதை செய்யறாராம். அந்த ஏழ்மையான அப்பா யோசிச்சு பாருங்க சார். அப்ப பண் எவ்வளவு தூரம் பெண்ணுடைய மகளுடைய வீடா இருந்தாலும் அந்த சைக்கிளை மிதிச்சு போய் அந்த கரும்பையும் அந்த பொங்கலுக்கான ஜாமானை கொடுத்துட்டு வராரு. இப்ப சொல்லுங்க சார், பண்டிகை சிறக்க யாரு காரணம்?
ஆண்களே அப்படின்னு நான் சொன்னேன்னா பெண்கள் அணி என்ன செய்வாங்க? ஏற்கனவே நாலு பேர் வந்து ஆடு ஆடுன்னு ஆடிட்டு போயிருக்காங்க. சரி, இப்போ பெண்களுக்குன்னு பாயிண்ட் இருக்கும்ல, வருவோம். இப்போ பெண்கள் எடுத்துக்கோங்களேன். பெண் இல்லைன்னா அது ஒரு தாய் வீடு மாதிரி இருக்காது, பேய் வீடு மாதிரி இருக்கும். ஒரு ஒரு மாதம் நம்ம விட்டுட்டு போங்க இந்தியாவுக்கு, ஜூலை ஆகஸ்ட் விட்டுட்டு போயிட்டு வாங்க, நம்ம வீடு தானா அப்படின்னு ரெண்டு நிமிஷம் சுற்றி சுற்றி பார்ப்போம். இந்த கையில் வேஸ்ட்லாம் கட்டியிருந்தாங்கன்னா அந்த ரவுண்டாகவே கிடக்கும், புரியும் நினைக்கிறேன். அப்படியே கழட்டி போட்டிருப்பாங்க. கிச்சனுக்குள்ளெல்லாம் போனோம்னா நல்ல ஏரியாவில் தான் வீடு பிடிச்சிருப்போம், உங்களை மாதிரி பெரிய பில்டிங்கில் தான் இருப்போம், ஆனால் தூசியாக இருக்கும். ஆ என்னங்க நீங்கள் சமைக்கவே இல்லையா? சமைச்சேன், அது கூட பிடிச்சி போச்சு, அந்த பாத்திரம் கருப்பாக மாறி இருக்கும். என்னங்க இந்த பாத்திரம்? ஆ அதை கொஞ்ச நேரம் வச்சுருந்தேன், கேஸ் அடுப்பு ஒன்று இவ்வளோ ச இதாக வைக்க சொன்னது நாம வச்சோம், அதை பற்ற வச்சாலே அப்படித்தான் எரியும். பாத்திரம் கருகி போனது பெரிய பிரச்சனை இல்லை, கேஸ் அடுப்பு நம்ம தப்பாக வாங்கிட்டோமா. மிக்சி இதில் போட்டால் ஏன் ஓடவே மாட்டேங்குது? ஏங்க இது நம்ம ஊரில் வாங்கின மிக்சிங்க, இந்த பிளக்கு இதில் செட். ஓ அப்படியா, அப்போ அடாப்டரையும் சேர்ந்து நீ வச்சுட்டு போயிருக்கணும், எங்கே வச்சியோ எங்கே வச்சு தொலைஞ்சியோ அப்படிம்போம். அவன் பெண் இல்லைன்னா அந்த வீடு வந்து பேய் வீடாக தான் இருக்கும் மேக்சிமம். ஒரே ஒரு பாயிண்ட் நான் பெண்ணுக்கு சொல்லி முடிச்சிடறேன், நானும் பார்க்கணும்ல சார், எனக்கும் பேப்பர் இருக்குது. நம்ம என்னென்ன பண்டிகைன்னா என்ன சொல்லிட்டாங்கன்னா தீபாவளி பொங்கல் சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த பிறந்த நாள் கல்யாண நாளை கணவர்கள் மறந்துடுறாங்க. எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கல்யாண நாள் எப்போங்க? அந்த கஷ்டத்தை வேற ஞாபகம் வச்சுக்கணுமா? மறந்துடும். டேரெக்டாக அந்த டேட்டை சொல்ல முடியாது. உடனே இப்படி சுற்றி ரெண்டு நிமிஷம் யோசிக்கிறதுக்கு ஒரு லீட் பாயிண்ட்டு, அந்த கஷ்டத்தை வேற நீ ஞாபகப்படுத்துறியா அப்படின்னு இப்படி சொரிஞ்சுக்கிட்டே யோசிச்சிருவாங்க. ஆ இந்த டேட் தான் எனக்கு தெரியும், நீ என்னை சோதிச்சு பார்ப்பேன்னு தெரியும். அதை கூட சில பேர் வந்து மனப்பாடம் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிடுவாங்க. சில பேர் வந்து இந்த இதெல்லாம் போட்டு வைப்பாங்க, அலாரம்லாம் போட்டு வைப்பாங்க. இந்த சாரம் போட்டு கல்யாண நாளை மட்டும் எப்படியாவது ஞாபகப்படுத்தி விடு ஃபேஸ்புக் ப்ளீஸ் அப்படின்னு. பாதி பேர் எதுக்கு தெரியுமா அதில் போட்டு வைக்கிறாங்க? ஞாபகப்படுத்தத்தான், ஏன் சந்தோஷப்படுறதுக்கு இல்லை. அந்த அது வந்து சொல்லிடும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஹலோ பர்த்டே வருதுங்க, எக்ஸ்கியூஸ் மீ பார்த்து பண்ணி விடுங்க, இல்லைன்னா அந்த அம்மா பார்த்து பண்ணி விட்டுரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான். சரிங்களா? அதனால தான் அதை போட்டு வைக்கிறாங்க. மனைவியினுடைய பிறந்த நாளை நம்ம மறந்துடுவோம். ஒரு கிஃப்ட்டு தரோம்னா என்ன சொல்லுவோம்? வழக்கமான ஒரு பாயிண்ட், நீயே ஒரு கிஃப்ட்டுமா, உனக்கு ஒரு கிஃப்டாம்மா, இன்னும் எத்தனை வருஷத்துக்குமா இதை சொல்ல போகிறீங்கம்மா, தயவுசெய்து ஒரு கிஃப்ட்டை வாங்கி கொடுத்துருங்க. இந்த இதெல்லாம் நம்ம மறந்துடுறோம். கடைசியாக ஒரு பாயிண்ட், நம்ம வெளிநாட்டில் இருக்கோம். இவங்க சொன்னாங்க, நல்ல ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, தொழிலாளர்கள்லாம் இங்கே வந்து பொங்கல் கொண்டாடுறாங்க. இப்போ நம்ம குடும்பத்தோடு இருக்கோம், நல்லது, சந்தோஷம். இப்போ வெளிநாட்டில் ஒரு கணவர் இருக்கார், இந்தியாவில் மனைவி இருக்காங்க வச்சுக்கோங்க, இப்போ ஞாபகம் வருது. அப்போ கூட இருக்க நண்பர்களும் தமிழ் மொழி பேசாத பிற மொழி பேசுகிறவரோடு பணிபுரிகிற ஒரு தமிழாளுக்கு பண்டிகைகள் அவ்வளவாக நினைவில் இருப்பதில்லை, இருந்தாலும் கொண்டாட வழி இல்லை. அவர் மனைவி நிலைமை யோசிச்சு பாருங்க. இந்தியாவில் இருக்காங்க, அவர் பணம் அனுப்புகிறாரு, புது துணி வாங்கலாம், புது பலகாரங்கள் செய்யலாம், வீட்டுக்கு வெள்ளை அடிக்கலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் நல்லா மனச்சாட்சியை தொட்டு யோசிச்சு பாருங்க, அந்த பெண் கணவர் இங்கே இருக்கும்போது குழந்தைகள் நல்லா கொண்டாடுவாங்க, இல்லைன்னு இல்லை. அப்பப்போ நினைப்பாங்க, அப்பா அங்கே இருக்காரே, அப்பா நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்குமே நினைப்பாங்க. ஆனால் அந்த பெண் அவனுடைய மனைவி யோசிச்சு பாருங்க, அவ ஒரு புது துணி கட்டுனா சொந்தம் என்ன சொல்லும்? சொந்தக்காரெல்லாம் பாருங்க அன்னைக்குன்னு வீட்டுக்கு வருவாங்க. இதுக்கு தான் நான்லாம் வெளிநாட்டில் வேலை கிடைச்சும் போல தெரியுமா அப்படிம்பாங்க. ஒரு சனம் அவனை கூப்பிட்டுருக்காது.
இனி இதுதான் துபாயில கூப்பிட்டாங்க, எதுக்கு வேலை பார்க்க? அமெரிக்காவில் கத்தார் மட்டும் சொல்லவே மாட்டாங்க, நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அப்படியா எந்த கம்பெனியில் கூப்பிட்டாங்க அப்படின்னா பயந்துருவான். அதனால இனி அமெரிக்காவில் கூப்பிட்டாங்க, துபாயில் கூப்பிட்டாங்க, கத்தார் சொல்லவே மாட்டாங்க. அதனால தான் நான் போகல. ஏன் தெரியுங்களா? இந்த மாதிரி ஃபெஸ்டிவலை நம்ம மிஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ அவங்கெல்லாம் வந்து சொல்லும்போது அந்த பெண்ணுடைய மனநிலையை வச்சு பாருங்க. சரி, நம்ம குழந்தைகளுக்காக பண்டிகை கொண்டாடணும், ஒரு புது துணியை கூட உடுத்துற அந்த பெண் உடுத்திட்டு ஒரு ஸ்வீட்டோ ஏதோ ஒன்று, ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க தெரியுங்களா? நல்லா விசாரிச்சு பாருங்க. கணவர் இங்கே இருக்கும்போது நிறைய பெண்கள் அங்கே மனைவிமார்கள் ஸ்வீட்டு தொடக்கூட மாட்டாங்க. இருந்தும் தன்னுடைய குழந்தைக்காக ஒன்று எடுத்துட்டு சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ இவ்வளோ அழுத்தி சொல்கிறீங்க அப்படின்னா நானும் அதை அனுபவிச்சிருக்கேன். ஒரு ஸ்வீட் எடுத்து வாயில வைக்கும்போது தான் மாமியார் சொல்லும், என் புள்ள என்ன சாப்பிட்டுச்சோ, என் புள்ளைங்களுக்கு ஸ்வீட் கிடைக்குதோ என்னவோ, அந்த அம்மா மூணு கிலோ முக்கியிருக்கும், என் புள்ளைங்க என்ன சாப்பிட்டுச்சோ, இங்கே ஸ்வீட்டாக சாப்பிட்றீங்க, எடுத்த ஸ்வீட்டை அப்படி கீழே வச்சுருவாங்க அந்த பெண். அப்போ அந்த பெண்ணினுடைய உடல் தானே சார் அங்கே இருக்கும், மனம் ஃபுல்லாக எங்கே இருக்கும்? நீங்கள் பண்டிகை கொண்டாடுறீங்களா, வீடியோ கால் போட்டு எல்லாரையும் காட்டுவாங்க. அந்த மனைவி வீடியோ கால் பேசும்போது கண்ணீரை தொடச்சிக்கிடுவாங்க. இல்லை நாங்கள்லாம் கொண்டாடுறோம், நல்லா தான் இருக்கோம், ஒன்றும் கவலை இல்லை, கவலைப்படாதீங்க, இந்த பாருங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் புது துணி எடுத்து கொடுத்து. நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஒரு பண்டிகை வந்துச்சுன்னா ஆண் தான் முன்னாடி போய் நின்று புது துணி எடுக்கிறான், ஜாமானை வாங்குறான். இங்கே இருக்கிற கணவர்கள் அங்கே இருக்கிற மனைவிக்கு யார் சார் வாங்கி கொடுக்குறா சொல்லுங்கள்? அந்த நேரத்தில் அண்ணன் வீடும் பிஸியாக இருக்கும், அண்ணி விடுவாங்களா? அந்த பெண் தான் ஏ டு இசட் எல்லாத்தையும் பண்ணி குழந்தைங்க சந்தோஷம், மாமியாரோட சந்தோஷம், சுற்றி இருக்கிற உறவுகளோட சந்தோஷம், அவங்க பார்க்குறாங்களேங்கிறதுக்காக எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஒரு பெண் கொண்டாடாமல் இருக்கா. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், இல்லை பட்னியாக இருக்கிறது வேற, இருந்தும் பட்னியாக இருக்கிறது தானே சார் பெரிய விஷயம். இங்கே வழி இல்லை, வேற எல்லாமே இருக்கு, பணம் இருக்கு, பொருள் இருக்கு, குழந்தைங்க இருக்காங்க, குடும்பம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் கணவன் இல்லை. கணவனுக்காக ஒரு பண்டிகை கூட ஒரு பெண் துறக்கிறா என்றால் அவளுடைய தியாகம் தான் அந்த பண்டிகை கொண்டாட சிறப்பு. ஒரு பாயிண்ட்ல பெண்கள் அதிகமாக இருக்கிறதுனால பண்டிகை கொண்டாட பண்டிகை கொண்டாட்டங்களுக்கு பெரிதும் உதவியாக இருப்பது பெண்களே என்று ஏற்றுக்கொள்வீர்கள். பல பேர் கைதட்டல, சந்தோஷம். இருந்தாலும் ஆண்கள் உதவி செய்யாம இல்லை, நான் மழுப்பெல்லாம் சொல்லலை, ஓகே, என்ன வெளியில விட மாட்டேங்க அப்பெல்லாம் கிடையாது. என் கணவருக்காக இதை சொல்றேன்னு வச்சுக்கோங்க. ஆண்களும் உதவி செய்கிறார்கள், பெரிதும் உதவி. எங்க வீட்டுக்கார் வந்தார், அதனால தான் கொஞ்சம் அழுத்தி சொல்றேன். பெரிதும் உதவி செய்வது பெண்களே என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு சிவனேசன் யாருக்கான வந்துட்டாரு, சிவனேசன் சாருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இவ்வளவு நேரம் உங்கள் செவிகளை எங்களுக்கு கடன் கொடுத்ததற்காக. ஏன்னா தமிழ் கேட்கறது தமிழ்நாட்டில் மட்டும்தான் சார் நடக்குது. நாங்கள் ஊர் ஊராக போய் பட்டிமன்றம் பேசணும். அந்த தமிழ் கேட்குற வழக்கத்தை உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. கடைசியாக ஒன்று, யாரும் தமிழை வாழ வைக்க வேண்டாம், தயவு செய்து ஒரே ஒரு தமிழனை வாழ வைங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு தமிழனை கை தூக்கி விடுங்க, அது போதும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நன்றி. வணக்கம்.